வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் குடியரசு தெரிவித்தார்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெற இருக்கின்ற பெரியமாவட்ட பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று இந்த மாபெரும் பெரியவாட்டத்தை சந்தித்த பெரிய கிராம பொதுமக்கள் குடியரசு தெரிவித்தார்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் ஏழாம் கிராமத்தில் வீட்டுவார்கள் பிறகு ஆயிட்டாங்க, மாடு பூட்டியாச்சாரு கேட்கிறாங்க.
அண்ணே சேர்த்துட்டேனே, முடி நிறைய இருக்கு அண்ணே. இதெல்லாம் பதினோரு கோடிகள். பூரா ஏழு அடியா இருந்தா எப்படி தெரியும்?
தள்ள நிக்கிறான்னு
ஒன்று போடுங்க போடுங்க போடுங்க.
ஓட்டுறா ஓட்டுறா.
அண்ணே நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வாங்கப்பா, முன்னாடி அப்புறம் வந்து உட்காந்து பாருங்க.
கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டு ஓட்டு
ஒன்று இல்லை இரண்டு இல்ல. ஆனா பைக் வாயா தம்பி வீடு இருக்கு.
ஓட்டி ஓட்டி
முதல் பரிசு பெரியவருக்கு பெரிய முத்து பழனியப்ப தேவார் தாயமங்கல முத்து மாடியோடு பாடு முதலாவதாக. இரண்டாவது அமர்ந்திருக்கிறவர் திருப்பாலை விஷால். மூன்றாவது அமர்ந்திருக்கிறவர் கூத்தாண்டத்தை சேர்ந்தார். மூன்றாவது கூத்தாண்ட பசுமை கோனார் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பரார். முன்னாடி போற பைக் போகுது, பைக் போகுது, முன்னாடி போற பைக் போங்க. வேன் மெதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா. சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம். வேன் மெதுவா வேன் மெதுவா போ. அண்ணே வேன் போடுங்க அண்ணே மெதுவா போயிருங்க. வேகத்தடையில மட்டும் அட்வான்ஸா போயிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு கோடிகள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு தாயமங்கலம் முத்து மாறி முத்து பழனியப்ப பெரிய கண்ணனூர்.
ஓடிக்கிறா ஓடிக்கிறா.
இரண்டாவது அனுமதித்தவர் திருப்பாலை விசால். மூன்றாவது அனுமதித்தவர் கூட்டான பசுமைக்கு கூட இலக்கியப்பட்டி ஆண்டு அர்த்தம் வருங்க. நான்காவது அனுமதித்தவர் ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாடு பெரிய மாடு இருப்பதற்கு பனிரெண்டு அடிகள்.
ஆ ஓட்டிக்க
நான்காவது அனுமதித்தவர் கொத்தகுடி ரோஹித் பேசா குப்பத்துப்பட்டியை சேர்ந்த பூமிகா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஐந்தாவதா பேரு மாவட்ட நிரப்புகளை வேண்டிருந்தா வேண்டிருந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் திருப்பாலை விசா. சாரதிகள் கவனம், சாரதிகள் கவனம், ஓட்டாளி இல்லைகள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை சேர்ந்த விசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசா. வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதா. வேண்டு பாப்பு வேண்டுவா டிரைவரப்பா இல்ல டிரைவரப்பா கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரி பெங்களூரை சேர்ந்த அன்புசாமி. நண்பர் போடு போடுப்ப போடுப்ப வேண்படுத்து அப்படியே பசுமை இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதா மதுரை மாவட்ட கொத்தகுடி ரோஹித் தேர்சா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசாரணை மாதிரி முதலாவதாக வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன் ஓட்டி வருகிற சாரதி பெங்களூரை சேர்ந்த அங்குசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். மூணு சாரதியிலே குறுகிய வளைவு, குறுகிய வளைவு பின்னாடி பெறும் போது சாரதியிலே குறுகிய வளைவு, இடை பக்கம் திருமணம், இடை பக்கம் திருமணம், இடை பக்கம் திருமணம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன் ஒரு பேர் முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி பெங்களூர் ரங்கசாமி கொடுப்பா. இரண்டாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம்.
ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முன்னாடி பெற பைக் போங்க. மூன்றாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். நான்காவதாக கொட்டையூரியா பேர் வேகட்டமா கூத்தாண்டத்தை சேர்ந்த மதி துரைசிங்கா.
கொஞ்சம் மெதுவா
கடுமையான போராட்டம். நகரை சேர்ந்த ராஜாவா, பனங்காடியை சேர்ந்த அசோகா, கல்லாப்பாடியை சேர்ந்த மந்தையம்மாளா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு அடியார்.
கொஞ்சம் மெதுவா போகணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாமி வெங்களூர் ரங்கசாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கூத்தாண்டத்தை சேர்ந்த பசுமேசி கோனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்மளை ஓட்டி வருகிற சாரதியா பதினெட்டாம் குடி மணியா.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க. கொஞ்சம் ஓடிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு பனிரெண்டு அடியா.
கொஞ்சம் மெதுவா போ. கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று அடியால். சிவகங்கை மாவட்டம் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகியம்மனா முதல் பரிசு பெறுவதற்கு வேன் மிகப்படுது பேரினை வேன் மிகப்படும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை சேர்ந்த விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன். இரண்டாவதாக கூத்தாண்ட பசுமேச்சி போனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். மூன்றாவதாக மூன்று வருஷமான தாயமங்கல முத்து மாரியா பனங்குடி பெரிய நாயகியம்மனா.
லைட்டாக ஓடிக்க.
கடுமையான போராட்டம்.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
கூத்தாண்டத்தை சேர்ந்த மதி துரைசிங்கமா மதுரை வேண்டுபு வேண்டுபு கொடிமங்கலத்தை சேர்ந்த திருப்பதி என்பார்.
ஓடிக்க லைட்டாக.
தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் பிரதர்சா. ஓட்டாளிகள் கவனம். மொத்தம் ஆறு பரிசுகள், ஆறு பரிசுகள், ஆறு பரிசுகள். ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று அடியார்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன் அணி முன்னாடி பெற பைக் கொஞ்சம் போகும். இரண்டாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சுனன் நம்பலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தாயமங்கலம் முத்து மாரியா, பனங்குடி பெரிய நாய் யமுனா, கொடிக்குளமோ சொக்கலிங்கபுரம் மாம கோனாரா, முருக்கோடை பொன் நீருனா, கொடிமங்கலம் திருப்பதி அங்கலம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்சா, பனங்காடு அசோகா, கொட்டகுடி ரோஹிதா, அஞ்சரை சாமிபுரம் சோழராஜ் நகர் ராஜாவா, சீர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி எம்பலமா, வெட்டிக்குளத்தை சேர்ந்த கருப்பசாமி எம்பலம் நினைவாக தங்கராசு எம்பலமா, கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தையம்மாளா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா. வீடியோ கொஞ்சம் வாங்க போய், வீடியோ பையன் கொஞ்சம் வாங்க போய்.
கொஞ்சம் ஓடி
சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதாக வேண்படுவார். இரண்டாவது பெறுவதற்கு கூத்தாங்கத்தை சேர்ந்த தோட்டாவா, குப்பச்சிப்பட்டி பூமிதாவா, அஞ்சரை சாமிபுரம் தேவராஜ் நகர் ராஜாவா, சீர்கிளைக்காடு பெரியசாமி எம்பலமா, வெட்டிக்குளத்தை சேர்ந்த கருப்பசாமி எம்பலம் நினைவாக தங்கராஜ் எம்பலமா, கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தையமாலா.
கொஞ்சம் ஓட்டிக்க லைட்டா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணனோடு முதலாவதாக. இரண்டாவதாக கூட்டாங்க பசுமைக்கு கோனார் இலங்கை பற்றி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடி சேர்ந்த பெரிய நாய் யமுனா. தம்பி சேவரப்ப என்ன ஒரு மாதிரியா ஓட்டுறீல, ஏன் விட்டீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா.
ஏய் மாட்டு பத்திரம்.
ஏத்தடா இருக்கா? ஏத்தடின்னா கொஞ்சம் அட்வான்ஸா போயிருக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓட்டிக்க ஓட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வருகிறது சாரி வெங்களூர் ரங்கச்சார். போடுமே போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வரி ஏழு ஒன்று இலங்கை பண்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பெரிய வெள்ளனை விட்டு பழனியப்ப தேவரா. போட்டுங்க.
பச்சைக்கொடி வரைக்கும் இப்படி தான் இருக்குமாண்ணே?
அடே நீ என்ன எப்படி ஓட்டுறா?
பச்சைக்கொடி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா ரோடு?
போட்டுங்க, மாடு வெட்டிடுச்சுங்க.
கொடி வரைக்கும் ரோடு இப்படி தான் இருக்குமா?
வீரப்பு கோபா தம்பி வீரப்பு கோட்டாங்களா?
ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று அடியா. வேண்முவா. சிவகங்கை மாவட்ட வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு பதிமூன்று வழியா.
அது வரையா?
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
பின்னாடி போயிட்டு
சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் சிங்கத்தூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக வேன் மெதுவா நீ டிரைவரனே டிரைவரனே வேன் மெதுவா டிரைவரனே சத்தம் போடுங்க சத்தம் போடுங்க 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 போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதல்ல சின்னமாடு வேன் மெதுவா போடு வேன் மெதுவா போடு. அண்ணா டிரைவரனே கொஞ்சம் மெதுவா.
ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று அடியா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாறை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணனோடு பாடு முதலாவதாக. இரண்டாவதாக பெரிய கணவை விட்டு பழனியப்ப தேவரா, தாயமங்கலம் விட்டு மாரியா, விளங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலமா, கூட்டாண்ட பசுமைக்கு கொனாரா, பனங்குடி பெரிய நாயியா, கூட்டாண்டத்தை சேர்ந்த மதி துரை சிங்கமா, கொடிமங்கலம் திருப்பதி அமராம், தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்சா, தேவராஜ் நகர் ராஜாவா, ஊர்கிளைக்காடு பெரிய சாமி பலமா, வெட்டிக்குளம் கருப்பு சாமி பலமா, நல்லா பேட்டை நெஞ்சிருந்தாரா. ஒன்றல்ல ஒன்றல்ல பதிமூன்று வடியா. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் சிங்கத்தூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் பதிமூன்று வடியா. இங்கிட்டு போனேன் இங்கே போனேன் என் டிரைவர் போன போய் திருப்பிக்குவா போனேன் இங்கிட்டு போனேன் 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 போனேன். ஐயா ஐயா சைக்கிள்கார ஐயா ஐயா சைக்கிள்காரரு பந்தய பாட்டு வில்லேஜ் வீடு அண்ணன் போடுங்க போடுங்க போய் சுத்துங்க போய் சுத்துங்க.
கொடியை போய் சுற்றி நிப்பாட்டு, பின்னாடி பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
அப்படியே பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவாங்க. மாட்டை வருத்த விடுங்க கொடிய மிருத்தியா. முதலாவதாக திருப்பாலை சார் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணன். மாட்டை வருத்த விடுங்க. மாடு பிடிக்காதீங்க தம்பி. மாடு உள்ள போற உள்ள சேரு உள்ள சேரியா மணங்குடி ஓட்டாளியா மாடு அடியேற போகுது வேணும் அடியேற போகுதா ராஜ்குமாரு பேச்சா மாடு அடியேற போகுதா தம்பி பின்னாடி ஒரு பைக்கில் இருப்பாருங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க கொடிக்கு அங்கிட்டு போய் நிப்பாட்டுவோமே, காமிச்சிட்டு போவோம் எல்லாத்தையும். போயிட முடியும்னு நினைக்கிறேன். ஆ போக முடியும் தான் நினைக்கிறேன்.
ஏய் சஞ்சீவனி,
கொடியை தாண்டி தான் நிப்பாட்டு. இந்த இடம் தாண்டா பெருசாக இருக்கு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டுறா. ஆமாம் போட்டு ஓட்டு. சேவர் எங்கிட்ட வச்சிருக்கு? வேணாம், அப்படியே அப்படியே போ. மெதா போட கொஞ்சம். ஓட்டு ஓட்டு. ஓ கேப்பு கிடைக்குமா? கடைசி வரைக்கும் இப்படி தான் போகணுமா? வளைவு விளைவில் உயர்னா தான் மாடெல்லாம் ஒரு சைடு வளையும். கை கழுகுதா? பொறுமையா பொறுமையா இரு இருடா. எல்லாரையும் பின்னாடி போண்டா. ஐயோ அங்கே போடுறா. ஓட்ட ஓடியா ஓடி ஓடியா ஓடி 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 ஓடி. வேணாம் வேணாம், இரு இரு கம்போட. கடைசி வரைக்கும் இப்படிதான் நினைக்கிறேன். நீ ஆ இறங்கிடு இறங்கிடு
போனா போயிட்டு போகுது.
பார்த்து போ, பார்த்து போ. ஆமா
அப்படியா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு. இல்லை பின்னாடி வர்றது மெதுவாக தான் வருது, இப்படியே போ.
தட்டிக்கிறவா?
ஆ ஏ ஏறிக்கிட்டு ஏறி இந்த அவர் போகிறாரு பாரு, அந்த மாதிரி போனால் போகலாம். போல கட்டாமல் இருக்கும்னு நினச்சிட்டு இல்லை, பார்த்து போகலாம். அவர் போகிற மாதிரி போயிட்டா போயிடலாம். மாடு ஓட்டுறா, பார்த்து ஓட்டி ஓட்டிட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ. ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக கூத்தாண்டம் பசுமேற்றி கோடார் ஆதி அர்ச்சனை நான்காவதாக கொத்தக்குடி ரோகி சேர்ந்தா.
ஐயோ ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு. அட்வான்ஸ் ஓட்டிக்க, இன்னும் கொஞ்சம் ஓட்டு. ஓட்டுறா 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 ஓட்டுறா
ஐந்தாவதாக
ஓட்டு ஓட்டு
பைக்கு கூடுதல் நமக்கு பின்னாடி ஒரு வேனுக்கு பின்னாடி ஒரு பைக் முன்னாடி வந்துருக்கு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
அண்ணே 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 பந்தயத்தை கெடுக்காதீங்க, பந்தயம் ஒழுங்கா போயிருக்கு. உங்களுக்காக நீங்க வேற வேகமா ஓட்டணும்னா மாடு முடியாது.
பின்னாடி போனால் வர முடியாது போலயே.
வேன் மெதுவா போடுங்க. அண்ணே வேன் மெதுவா போட்டு இது நம்ம கமிட்டி வண்டியில முன்னாடி வந்துருக்கு.
ஐயோ
வேறு பின்னாடி வருது. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாறை ரிசா, சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணான் ஓட்டுவரின் சாதி வெங்களூர் ரங்கசாமி.
ஓட்டிக்க ஓட்டிக்க. அட்வான்ஸ் ஓட்டிக்க, அட்வான்ஸ் ஓட்டுறோம் கொஞ்சம்.
வளைவுல நிப்பாட்டிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருகோடு பெண் வீரனா கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்பாள் நினைவாக மதி துரை சிங்கா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கூத்தாண்டம் பசுமேக்கி கோனார் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சுன நம்பரம். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி தெற்கு பத்து திருவம்பரா. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கொத்தகுடி ரோஹித் தோர்சா குப்பச்சிடந்து பூமியா.
கொடுத்தா ரொம்ப சிரமமா இருக்கிறவன்
ஆறாவதாக ஒன்று வைக்கிற
வாங்கி அண்ணன் கொடுத்துருக்காப்புல. ஓட்டுறதே பெரும்பாடு.
கொஞ்சம்
ஏங்க இங்க சும்மா இருக்கா? எடுத்துட்டு வாங்க யாராவது.
பெரிய கணவனை விட்டு பழனியத்தை தேரா தாயமங்கலம் விட்டு மாறியா கொத்தோடி குமாரவுடைய
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. அட்வான்ஸ் ஓட்டு, அட்வான்ஸ் ஓட்டு, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிக்கடா.
கொக்கரங்கி ராம கோனாயா ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வடியா வெட்டி குளத்தை சேர்ந்த கருத்தசாமி என்பது மூவாக தங்கராஜ் சம்பளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கொத்தகுடி ரோஹித் தேர்தா குப்பச்சிப்பட்டி சேர்ந்த பூமிகாவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசார் வெட்டிக்குளம் குண்டாமரை கண்ணனூர் பேர் முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் இருகோடு பொன் வீரனார் கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரத்தால் நினைவாக மதி துரை சிங்கா. முதல் பரிசு பெறுவதற்கு பெங்களூர் ரங்கசாமியா, வருஷநாடு லலினா, பதினெட்டாங்குடி மணியா, கொத்தகுடியை சேர்ந்த அஜிதா, கொத்தகுடி குமாரா, தெற்குப்பட்டி பிரேமா.
ஊர்களை சேர்ந்த ராஜா மகேஷ். நம்ம கமிட்டி வேணும் அவனே. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சேர்ந்த சந்தாபரை கண்ணன் ஓட்டி வருகிற சாரதி வெங்களூர் ரங்கசாமி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முருகோடு பெண் வீரனா கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்பாள் நினைவாக மதி துரைசிங்கம் ஓட்டி வருகிற சாரதி வருடதாரி மணி. சாரதியில குறுகிய பாலம் சாரதியிலே குறுகிய பாலம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, அட்வான்டேஜ் ஓடிக்க, தாக்கு ஓட்டு
மூன்றாவதாக விருந்திருக்கின்றனர் கூத்தாண்ட பசுபதி இறங்கி பற்றி ஆண்டிய அற்புத நம்பலாம் ஓட்டி வருகிற சாரதி பதினெட்டாம் மணி.
ஓட சொல்கிறா கொஞ்சம் ஓடிக்க. ஆ
நான்காவதாக கொடிமங்கலத்தை சேர்ந்த திருப்பதி அம்பலம் பொறுப்பு தெற்கு பதி பிரேம ஓட்டி வருகிற சாரதி தெற்கு பதி பிரேம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு பேருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலமே
ஆ
வெட்டிக்குளத்தை சேர்ந்த கருப்பசாமி அம்பலம் நினைவாக தங்க ராசுவா தாயமங்கல வெட்டு மாரியா ஒட்டபடி ரோகி சேர்ந்தாவா கல்லாப்பேட்டை சேர்ந்த முந்தை எம்பாளா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியால் சிவகங்கை மாவட்ட வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் பதிமூன்று வழிகள். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை விசார் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணார். சார்பிலே வளைவு அமைத்து வளைவு அமைத்து பெரிய வளைவு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, ஓட்டு ஓட்டு ஓட்டு
அண்ணே பைக் வாங்க, அண்ணே பைக் பண்ணுறீங்க நம்ம யாரும் பொறுப்பு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
சார்பிலே வளைவு பக்கம் திருமணம் வளைவு பக்கம் திருமணம். முதலில் ஒரு எடுத்து முதலாவதான திருப்பாலை விசார் வெட்டிக்குளம் செந்தாமரைகன் தம்பி பைக் வாரியா பைக் வாங்க ரோடு சின்ன ரோடு விளையாட்டு பண்ணுவீங்க.
ஓடிக்க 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 ஓடி
இரண்டாவதாக கூத்தாண்டத்தை சேர்ந்த ராஜ்யமால் இரண்டாக மதிய துறை செய்யார். தேனி மாவட்டம் நெருங்கோடு பொன் வீரனார். மூன்றாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார். நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம். ஐந்தாவதாக கொத்தையோடு ரோகி சேர்த்தா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக பேருக்கிளைக்காடு பெரியசாமி அம்பலம் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணார். ஏழாவதாக தாயமங்கல பெற்று மோடியா சொக்கலிங்கபுரி ராம கோனாரா. ஏழாவதாக சொக்கலிங்கபுரி ராம கோனா நினைவாக சக்தி. எட்டாவதாக வீடு வெட்டிக்குளம் கருப்பசாமி நினைவாக தங்கராச அம்பலம் ஓட்டுநர் சாரி பதினெட்டாம் மணி.
ஓடி.
மறைக்காது. முதலில் கொஞ்சம் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பாலை இருந்தார் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணன் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வந்து சாரி உங்களூர் ரங்கசாமி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்பாள் நினைவாக மதி துரை சிங்கம். தேனி மாவட்டம் ஒரு கோடு பொன் வீரர்கள் ஓட்டி வருகிற சாரதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலமா. ஓட்டுநர்களா ஓட்டாளி உள்ளேட்டியை தவிர வரப்பு ஓட்டிக்கிறீங்க மறைஞ்சிக்கிறீங்களா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக திருப்பாலை விசால் வெட்டிக்குளத்தை சிந்தாமரை கண்ணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்மாள் நினைவாக மதி துரை சிங்கா முருக்காடு பெண் வீரனன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கூத்தாண்ட நாச்சிர கூத வேணுவா கூத்தாண்ட பசுமைக்கு போனார் இலங்கை பற்றி ஆண்டி அன்புதனிமலா. நான்காவதாக கொடிமங்கலம் திருப்பதி தெற்கு பட்டி பிரேமிரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது அனுமதிக்கப்படு ஊர்கிழக்காடு எஸ் ஆர் பெரியசாமி எம்பலம் வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணான். கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. பெரியவருக்கு மதுரை மாவட்டம் திருப்பாறை விசார் வெட்டிக்குளத்தை சேர்ந்த செந்தாமரை கண்ணன் ஓட்டி இருந்து சாரி கொண்டு ரங்கசாமி கோட்டாமி மீது வரிசை அடிக்கிறியா? இரண்டாவதாக கூத்தாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்மாள் நினைவாக மதி துரைசிங்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கூத்தாண்ட பசுமாக்கி கோடாரா கொடிமங்கலம் திருப்பதி எம்பலமா தீர்க்கலைக்காடு பெரிய சாமி எம்பலமா கொட்டகுடி ரோஹித் தேர்சாவா குப்பத்துப்பட்டி சேர்ந்த பூமியாவா? கடுமையான போராட்டம். வேணுவா வேணுவா ஓட்டாளி ஓட்டி மாட்டை வருஷம் ஓட்டுங்க, மாட்டை வருஷம் ஓட்டுங்க, மாட்டை வருஷம் ஓட்டுங்க.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
வேணுவா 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 மாட்டை வருஷம் ஓட்டி வர மட்டும் தான் தெரியுது. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பாறை விசா போட்டுப்பா. வீடியோ எடுக்கிறாங்க கரெக்டா.
ஓடிக்க ஓடிக்க
திருப்பாறையா கொடிமங்கலமா? திருப்பாறையா கொடிமங்கலமா?
ஓடிக்க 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 ஓடுறா ஓடுறா.
கொடிமங்கலம் கடுமையா திருப்பாறையா? ஓட்டாளி ஓட்டு வண்டியா வண்டியா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
போயிரு போயிரு அங்கே போயிரு. இவங்களை எங்கே இறக்குற?
வேணும் இருப்பா எல்லாம் வருகிறது. வேணும் படிக்கணும்.